Welcome to Athayi Union Training Academy. Athayi Union Training Academy grandly, pleasantly, heartwarming welcome our chief dignitary, Mister Surulipatti Sivaji, the headmaster of Panchayat Union Primary School. I will dearly welcome our chief media of the day, Mister Surulipatti Sivaji, to give his speeches.
நிற்காமல் நதியாக நெஞ்சினிலே இறங்கி வந்து சொற்கோலம் பொருட்கோலம் சுவைக்கோலம் ஆகி நிற்க நற்காலம் ஈதன்பேன் நான் வணங்கும் தாய் தமிழே, தாய் தமிழ் திருநாடே, இந்திய திருநாடே, இந்திய திருநாடே, இந்திய திருநாடே. ஏன் எல்லாத்தையும் ஒரு தடவை தான் தமிழ்நாடுன்னு சொன்னார்? ஏன் இந்தியாவை மட்டும் மூன்று தடவை இந்திய திருநாடுன்னு சொல்கிறாரு? ஏன்னா அந்த பெயரை மறைப்பதற்கு இன்று பல்வேறு வகையில் பல்வேறு முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. படித்தவர்களுக்கு தெரியும், எனக்கு முன்னால் இருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்கள் முதல்வர்களுக்கு தெரியும். அந்த பெயர் என்பது பாரம்பரியமான பெயர், ஒரு கலாச்சார பெயர் இந்தியா என்பது. ஆனால் அந்த பெயரை மறைப்பதற்கு இன்றைய தினம் பல்வேறு நிறங்களில் வர வரக்கூடிய பல்வேறு சக்திகள் இன்றைய தினம் உருவாகி கொண்டிருக்கின்றன. மறைக்க முடியாது. காரணம், நாம் ஒன்றாக இருக்கும் வரை இந்தியா என்ற பெயரை மறைக்க எந்த சக்திக்கும் அனுமதி கிடையாது. கந்தர்வன் மிக அழகான ஒரு கவிதை சொல்வான். நாளும் பொழுதும் நலிந்தோருக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட பெண்களுக்கு இல்லை என்பார்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றும் வாய்ப்பை வழங்கிய உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நான் ஏறக்குறைய ஒரு பதினாலு பதினேழு பள்ளிக்கூடங்களில் பணியாற்றியிருக்கிறேன், கொடியேற்றிருக்கிறேன். ஆனால் எனக்கு வயது இப்பொழுது அறுபத்தொன்று சில்லறை ஆகிறது, அறுபத்தி ரெண்டு இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை ஏற்றிய ஒரே இடம் நமது பள்ளிக்கூடம் என்பதை மறந்துவிடக்கூடாது, நமது கல்லூரி என்பதை மறந்து.
என்றார். ஞாயிறு என்றால் விடியல் என்று பெயர், ஞாயிறு என்றால் சூரியன் என்று பெயர், ஞாயிறு ஞாயிறு என்றால் கதிரவன் என்று பெயர், ஞாயிறு என்றால் நீங்கள் என்று பெயர். இந்த விடியல் நேரத்தில் கிழக்கு திசை நோக்கி நான் கொடியேற்றுவதை பெருமையாக கருதுகிறேன். என்னுடைய பிறந்த நாளைப் போல, எனது மகனின் பிறந்த நாளைப் போல, எனது திருமண நாளைப் போல இங்கே கொடியேற்ற இந்த நாளும் எனக்கு முக்கியமான ஒரு நாளாக நான் கருதுகிறேன். எனக்கு தெரிஞ்சு வர்ண ஜால வர்ண ஜாலை வார்த்தைகளோடு நான் உங்கள் முன்னால் நிற்கவில்லை. ஜிகன தூவிய வார்த்தைகளோடு நான் உங்கள் முன்னால் நிற்கவில்லை. எனக்கு தெரிந்து பல்வேறு கல்லூரிகளில் பேசியிருக்கிறேன். நேற்றைய தினம் தம்பி, என் அருமை தம்பி, நான் வாடா போடா என்று சொல்வதற்கு ஒரு சிலருக்கு மட்டுமே அனுமதி கொடுத்திருக்கிறேன். அதில் ஒருவன் என்னுடைய தம்பி அலிம்பின்னர். இந்த கம்பம் மாநகரில் உழைப்பில்லாமல் முன்னேறியவர்கள் ஏழாயிரம், உழைப்பினால் முன்னேறியவர்கள் ஒரு சிலர். அதில் தம்பி அலிம்பின்னர் ஒருவன். உழைப்பு உழைப்பு அதுதான் அவனுடைய சொத்து. அந்த சொத்துனால தான் அன்னைக்கு கம்ப நகரில் அவன் ஒரு விஐபியாக இருக்கான். நகர்மன்ற தலைவருக்கு எவ்வளவு செல்வாக்கோ அந்த செல்வாக்கு அலிமுக்கு உண்டு. ஒரு எம்எல்ஏக்கு எவ்வளவு செல்வாக்கோ அந்த செல்வாக்கு அலிமுக்கு உண்டு. காரணம் அவருடைய உழைப்பு, அவருடைய சேவை, அவருடைய தொண்டு. மரியாதை மிக்க கல்லூரி முதல்வர் அவர்களே, பேராசிரியர் பெருமக்களே, அன்பு தம்பிகளே, உங்கள் ஒவ்வொருடைய பெயரும் எனக்கு தெரியாது. ஆனால் எல்லாருக்கும் சேர்த்து நான் ஒரு பெயர் வைத்துக்கிறேன். ஒரே பெயர் உண்டு, என்னுடைய சகோதரர்கள் நீங்கள். என்னுடைய சகோதரன் என்ற ஒரு பெயர் போதும், அது என்னுடைய இதயத்தில் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் இவன் என்னுடைய சகோதரர், இவர் என்னுடைய சகோதரர், இவர் என்னுடைய சகோதரர், இது போதும். ஆ, ஒரு சில விஷயம் சொல்ல மறந்துட்டேனே. எத்தனையோ கல்லூரிகளில் பள்ளிகளில் நான் பேச சென்றிருக்கிறேன். ஆனால் பார்த்தவுடன் ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்தும் வண்ணம் மூவர்ண கொடியை தலையில் சுமந்திருக்கின்ற ஒரே கல்லூரி அதாய் கல்லூரி, கம்பம் கல்லூரி என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. பெருமைக்கு சொல்லலை, நான் இதுக்கு சொல்லலை, நான் சொல்லலை. நான் ஒரு வர்ண வார்த்தைகளோடு, வார்த்தை ஜாலங்களோடு, ஒரு இலக்கிய புலமையோடு பேசலை. இங்கேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே இங்கேருந்து வரக்கூடிய வார்த்தைகள். ஏனென்றால் பிள்ளைங்க முன்னாடி பொய் பேசக்கூடாது. நான் பொய் பேசினா நீ பொய் பேசுவ. அதனால் உண்மையை மட்டும் பேசுகிறேன். ஒவ்வொருவரின் எடையை விட அவர்களின் பேராசைகளின் சுமைகள் தான் அதிகமாக இருக்கின்றன. பூமியை மரங்கள் கூட பூக்களால் தான் தாக்குகின்றன. பூமியை மரங்கள் கூட பூக்களால் தான் தாக்குகின்றன. மனிதர்கள் மட்டும்தான் கடப்பாறையால் காது உடைகிறார்கள். மனிதர்கள் மட்டும்தான் கடப்பாறையால் காது உடைகிறார்கள். கடப்பாறை கொண்டு வருகிறார்கள், கவனமாக இருங்கள். கொண்டு வந்திருக்கிறார்கள், கவனமாக இருங்கள். நினைத்தால் வருவதில்லை கவிதை, இதயம் கனத்தால் வருவதே கவிதை. இன்று முதியோர் இல்லத்தில் பேசச் செல்கிறேன். கோழி மிதிச்சு குஞ்சுகள் முடமாவது உண்டு. கோழி மிதிச்சு இந்த கூண்டுகளில் பார்த்தீங்கன்னா, ஆனால் குஞ்சுகள் மிதித்து கோழிகள் முடமானது எது? முதியோர் இல்லம். குஞ்சுகள் மிதித்து கோழிகள் முடமானது முதியோர். டைம் எவ்வளவு?
எண்ணங்களை எழுத்துக்கள் வென்றால் அது கவிதை. இங்க ஓவியம் வரையக்கூடிய தம்பி எத்தனை பேர் இருக்கீங்க? ஸோ தயிர் தயிர் தைரியமாக தூக்குங்க. கோடு போட்டாலே ஓவியம் தான் ஐயா, ஒன்றும் இல்லை, பெரிய அவ்வளோக்கா அப்படியே காமிக்கணும்னு சொல்ல. கவிதைகள் எழுதக்கூடிய தம்பிகள் எத்தனை பேர் இருக்கீங்க? ம், வாழ்த்துக்கள். எண்ணங்களை எழுத்துக்கள் வென்றால் அது கவிதை, கோடுகள் வென்றால் அது ஓவியம், கோடுகள் வென்றால் அது ஓவியம். எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது மனிதன் நேசிக்கப்படாமல் போனது. எல்லா குற்றங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது சக மனிதனை மதிக்கப்படாமல் இருப்பது, நேசிக்கப்படாமல் இருப்பது. இந்த வாழ்வை அறிந்து கொள்ள ஒரே வழி எல்லோரையும் எல்லாவற்றையும் நேசிப்பது. மனிதர்களை நேசிப்பதை விட உண்மையான கலை எதுவுமே இல்லை. வருகிறார்கள், வந்தவர்கள் வருகிறார்கள், கொல்ல முயல்வார்கள், முடியாது போனால் உறவுபடுத்தி வெல்ல முயல்வார்கள். கொற்றவை பிள்ளை அப்படித்தான் பார்வதி பிள்ளையாக்கப்பட்டான். இப்போது திருவள்ளுவனை ஸ்ரீ வள்ளுவனாக்க வருகிறார்கள். இப்பொழுது திருவள்ளுவனை ஸ்ரீ வள்ளுவனாக்க வருகிறார்கள். கங்கா சலம் தெளித்து சூத்திரத்தட்டை சுத்தமாக கழுவிவிட்டு ஐயன் வள்ளுவனை ஐயர் வள்ளுவனாக்க வருகிறார்கள். கவனமாக இருக்கிறார்கள், கவனமாக இருங்கள். வருகிறார்கள், வந்தவர்கள் வருகிறார்கள். இனத்தலைவன் முருகனை இந்து கடவுளாக்கியவர்கள் மதம் கடந்த திருக்குறளை மதப்படுத்த வருகிறார்கள். வருகிறார்கள், வந்தவர்கள் வருகிறார்கள். கவனமாக இருங்கள். அதனால் என்ன, எழுதுகோலும் எழுதுதாளும் கல்வியும் என்னிடமிருந்து பறிக்கப்படலாம். என் இதயத்தின் குருதியில் என் விரல்களை தோய்த்தெடுப்பேன். என் இதயத்தின் குருதியில் என் விரல்களை தோய்த்தெடுப்பேன். அதனால் என்ன, எனது உதடுகளை தைத்து மூடலாம். ஆனால் அதனால் என்ன, என்னை கட்டிய சங்கிலியின் ஒவ்வொரு கண்ணியும் நாக்காகும். என்னை கட்டிய ஒவ்வொரு சங்கிலியின் ஒவ்வொரு கண்ணியும் நாக்காகும். தீப்பிடிப்பு தீப்பிடிப்பது மாதிரி திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் பூ பூப்பது மாதிரி தினமும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் தீபம் அல்ல, தீப்பந்தம். நீங்கள் நடக்கிற நதிகள் அல்ல, தேங்கி போன குட்டை அல்ல. நீங்கள் நடக்கிற நதி தேங்கி போன குட்டை அல்ல. உழைக்க துவங்குங்கள், கல்வி கற்க துவங்குங்கள், நூறு வாசல் திறக்கும். நம்பிக்கையை உரமாக்குங்கள், வியர்வையை விதியாக்குங்கள், உன் வெற்றியை விருதாக்குங்கள், உன் கிழக்கை நீயே உருவாக்குங்கள். நிச்சயம் விடியல் நிச்சயம் உண்டு, உங்கள் வாழ்வில் மலரும். கருத்தரங்கில் நிறைய பேசுவோம். இன்றைய தினம் காலை பொழுது போதும் உங்களுக்கு. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, thank you, sir, for your heartwarming speech. And it's time to Honorable Chief Dignity.